Gudiyatham அடுத்த ராமாலை விஜயநகரத்து அம்மன் கோவில் திருவிழா அதி விமர்சையாக நடைபெற்றது. கீவாக்குப்பம் அடுத்த ராமாலையில் அமைந்துள்ள அருள்மிகு விஜயநகரத்து அம்மன் கோவில் திருவிழா நடைபெற்றது. பழமை வாய்ந்த இக்கோவில் திருவிழா கடந்த ஒன்பதாம் தேதி காப்பு கட்டும் நிகழ்ச்சியுடன் தொடங்கியது. இதையொட்டி மாரியம்மனுக்கு கூழ்வார்த்தல், விஜயநகரத்து அம்மனுக்கு திருக்கல்யாண வைபவம், பால்குட ஊர்வலம், பால் அபிஷேகம், பொங்கல் வைத்தல் ஆகியன நடைபெற்றன. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். திருவிழாவின் நிறைவு நிகழ்ச்சியாக அலங்கரிக்கப்பட்ட தேரில் உற்சவர் அம்மன் அமர்த்தப்பட்டு வீதி உலா நடைபெற்றது. அப்போது திரளான பெண்கள் கலந்து கொண்டு அம்மனுக்கு மாவிளக்கு பூஜை செய்தனர். பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் அம்மனுக்கு ராட்சச மாலை கிரேன் மூலம் அணியப்பட்டது. திருவிழா ஏற்பாடுகளை நிர்வாகிகள் பார்த்திபன், தர்மலிங்கம், பாலகிருஷ்ணன், தங்கராஜ், குணசேகரன், இளங்கோவன், சபாபதி, விக்னேஷ், கோபி உள்ளிட்டோர் செய்திருந்தனர்.